டெல்லியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி நேற்று சந்தித்து பேசினார். ரைட்டு. தமிழக சட்டப்பேரவைக்கான தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் ஆட்சிக்கு பங்கு வேண்டும் என ஆளும் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் வலியுறுத்தி வருகின்றனர். தலைவர்கள் வலியுறுத்துகிறாரா அல்லது டெல்லி தலைமை வலியுறுத்த சொல்லி சொன்னதா என்பது அது இரண்டாவது கதை. அவர்கள் தான் சொல்லியிருப்பார்கள், நீங்கள் வலியுறுத்தி கேளுங்கள், நீங்கள் நீங்கள் தொட்டிலை நாங்கள் ஆட்டுவது போல் ஆட்டுகிறோம், நீங்களை தொட்டிலை கிள்ளி விடுங்கள் என்று சொல்லியிருப்பார்கள். அதுதான் உண்மையாக இருக்க மிகப்பெரிய சாத்தியக்கூறாக இருக்கிறது. இது தொடர்பாக திமுக காங்கிரஸ் பிரமுகர்களிடையே கருத்து மோதல்கள் எழுந்துள்ளன. சரி, கருத்து மோதல் வந்துருச்சு, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், நாங்கள் துணை முதலமைச்சர் வேணும் அப்படிலாம் கேட்க ஆரம்பிப்பாங்க. காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் நேற்று முன்தினம் அளித்த பேட்டியில், கூட்டணி பேச்சு தொடர்பாக திமுகவின் பதிலுக்கு ரெண்டு மாதமாக காத்திருக்கிறோம். கூட்டணி பற்றி பேசுறதுக்காக ரெண்டு மாதம் நாங்கள் காத்திருக்கோங்க, மூச்சே உடலை பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். கூட்டணி பேச்சு இதுவரை தொடங்கவில்லை. இதுவரை கூட்டணியை பற்றி எதுவுமே பேசலை. வந்தால் வாங்க, வராட்டி போங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. திமுக தரப்பில் ஏன் இவ்வளவு தாமதம் என தெரியவில்லை. திமுக தரப்பில் ஏன்பா இவ்வளோ தாமதம், போட்டு சவா இழுக்கிறீங்களே, ஏதாவது ஒன்று சொன்னால் தானே நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்கள் தொகுதியில் இறங்கி வேலை செஞ்சு தோக்க முடியும், அப்படி இல்லை இல்லை ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு தாமதம் என தெரியவில்லை என்று கூறியிருந்தார். ஏற்கனவே காங்கிரஸ் திமுகவுடைய கருத்து மோதல் நிலவு நிலையில் கிரீஷ் சோடங்காரின் கருத்து தமிழகத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர் நடிகர் விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என கூறி வருகின்றனர். ஆமாங்க, ஏதாவது கூட்டணி சேர்ந்து இப்படியே நம்ம கட்சியிலே இருந்து இப்படி என்னத்தை கண்டோம், செவுரு ஏதோ செஞ்சு கட்டரம்பா வச்ச கதையாக என் கதை ஆகிப்போச்சே, ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் டெல்லியின் குடியரசுத் தலைவர் உரையுடன் மக்களவை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. அதில் பங்கேற்ற பின் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கனிமொழி எம்பி காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து காந்தி அவரது இல்லத்தில் நேற்று சந்தித்து பேசினார். சுமார் நாற்பது நிமிடங்கள் நடைபெற்ற இந்த சந்திப்பில் கூட்டணி விவகாரம், தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கையில் தேசிய அளவிலான அம்சங்களை சேர்ப்பது, நிர்வாகிகளை மோதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அப்போது தமிழ தமிழகத்தில் கடந்த தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த முறையில் கூடுதல் தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான திமுக குழு விரைவில் அமைக்கப்பட்டு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கப்படும். கருத்து வேறுபாடுகளை மறந்து கட்சிகளுக்கு தமிழக தேர்தலில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என ராகுலிடம் கனிமொழி கேட்டுக்கொண்டதாக தகவல்கள் வெளியானன. திமுக காங்கிரஸ் கூட்டணி நிலவும் சர்ச்சையான சூழல் இந்த சந்திப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் இவர்கள் முணக்கு முணங்குவதை நிறுத்தவும்.